எல்லாரும் தமிழ் சமூக சொந்தங்களே, என்னை பெற்ற பேரன்பு மிக்க தாய்மார்களே, என் உடன் பிறந்தார்களே, உங்களிடத்தில் உங்கள் மகன் கேட்கிறேன். இந்த கூட்டத்தில் சாதியை மறந்து மதங்களை மறந்து நாங்கள் தமிழ்தாயின் பிள்ளைகள், ஒரு தாய் பிள்ளைகள், நாங்கள் தமிழர்கள் என்று நீங்கள் அமர்ந்திருப்பது போல ஒரு சமதர்ம சமூகம் உருவாகும். இந்த கூட்டம் போல மொத்த நாடும் மாறும். இது சத்தியம். இதுதான் சாதிவாரி கணக்கெடுப்பும் சமூக நீதி. நாங்கள் உணராதவர்கள், அறியாதவர்கள் அல்ல. நான் தேவர், அருகில் இருக்கிற தேவேந்திரர் சுவாசித்து விடுகிற காற்றை நான் சுவாசித்துக் கொண்டிருக்கிறேன். நான் நாடார், அருகில் இருக்கிற கோணார் சுவாசித்து விடுகிற காற்றை, அவன் மூச்சு காற்றை நான் சுவாசித்துக் கொண்டிருக்கிறேன். நான் கவுண்டர், அருகில் இருக்கிற பறையர் விடுகிற மூச்சு காற்றை நான் சுவாசித்துக் கொண்டிருக்கிறேன். இதை உணராத அறிவிலிகள் அல்ல, அன்னை தமிழ் சமூகத்தின் பிள்ளைகள் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பிதங்கைகள் புரிந்து கொள்ளணும். என் அருமை பெற்றோர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதை எப்படி சமப்படுத்த முடியும்? எனக்கு உண்டானது கிடைக்க வேண்டும். எல்லாருக்கும் உண்டானது எல்லோருக்குமானது கிடைத்து விட்டால் யாருக்கும் பிரச்சனை வராது.